அடுத்து நீரை தூய்மைப்படுத்துதல். ஸோ நீரை தூய்மைப்படுத்துதல் அப்படிங்கிறதுல இந்த தூய நீர் அப்படிங்கிறது வந்து நம்ம பூமியில இயற்கையா கிடைக்கிறது வெறும் ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான். அதுவும் ஆறு ஏரிகள்ல மட்டும்தான் காணப்படும். மற்ற எல்லா நீர்லையுமே வந்து மாசு பொருட்களா இருக்கட்டும், உப்பா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு கலந்துதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நீரை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீரை தூய்மைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன, வீடுகளுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அதை வடிகட்டி சுத்திகரிப்பாங்க. சுத்திகரிக்கிறதுக்குன்னு சொல்லி சுத்திகரிப்பு நிலையங்கள் வச்சிருப்பாங்க. அது மூலியமா தான் சுத்திகரிச்சு நம்ம வீட்டுக்கெல்லாம் தண்ணி அனுப்புறாங்க. அதை பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் நாலு புள்ளி ஆறு மில்லியன் குழந்தைகள் வயிற்றுப்போக்கினால் இறக்கின்றன. அதுக்கு காரணம் வந்து இந்த நீர்ல மாசு கலந்துருக்கிறதுனால தான் அப்படிங்கிறதை இங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. வீழ்படிவாக்குதல் என்ன அப்படின்னா, ஆறு ஏரியில இருந்து வரக்கூடிய நீரை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துல கலன்ல வந்து சேமிப்பாங்க. ஸோ அந்த சேமிச்சிருக்கும் போது அந்த நீர்ல உள்ள அந்த கழிவுகள் எல்லாமே என்னாகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கீழே வந்து செடிமெண்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கொள்கலனை எந்த ஒரு டச் பண்ணாம அப்படியே வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி வைக்கும்போது அதுல உள்ள மாசுக்கள் எல்லாமே அடிப்பகுதியில வந்துடும். அதுக்கப்புறம் அந்த வீழ்படிவதிலே அதிகமாக்குறதுக்கு, அதாவது சீக்கிரம் அந்த வீழ்படிவாகணுங்கிறதுக்காக பொட்டாஷ் படிகாரத்தை வந்து தண்ணியோட ஜாயின் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு பேர் லோடிங்னு சொல்றாங்க, ஏற்றம் அப்படிங்கிறது பேரு. ஸோ இந்த பொட்டாஷ் படிகாரமானது மாசுடன் சேர்ந்து வீழ்படிதலை துரிதப்படுத்தும். ஸோ பொட்டாஷ் படிகாரம் சேர்க்கும் போது அந்த கலன்ல இருக்கக்கூடிய மாசுக்கள் எல்லாமே கீழே போய் செடிமெண்ட் ஆயிரும். திருப்பி அந்த அந்த வீழ்படிவை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது கீழே ஃபுல்லாவே மாசுக்கள் இருக்கும், மேலே தண்ணி இருக்கும். அந்த தண்ணி அப்படியே வடிகட்டி எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அந்த இதுல வந்து என்ன இருக்குன்னா, அந்த வடிகட்டுதல் கலன் கலன்ல வந்து மண் இருக்கும், கூழாங்கல் இருக்கும், அப்புறம் கல்கரி, கான்கிரீட் இதுன்னு சொல்லி லேயர் லேயரா இருக்கும். அது ஒவ்வொரு லேயர் வழியாகவும் தண்ணி என்னாகும், கீழே கீழே கொஞ்சமா இறங்கும் போது அதுல உள்ள இருக்க மாசுக்கள், மிச்சம் இருக்கக்கூடிய மாசுக்கள் எல்லாமே நீக்கப்படும். இதுதான் வந்து வடிகட்டுதல். அடுத்து நுண்ணுயிர் நீக்கம். அதுல பாக்டீரியா, வைரஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா குளோரினேற்றம் மற்றும் ஓசோனேற்றம், அதாவது குளோரின் வாயுவையும் ஓசோன் வாயுவையும் செலுத்தி அதுல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை கொல்லுவாங்க. அதுதான் வந்து குளோரினேற்றம், இன்னொன்று வந்து ஓசோனேற்றம். ஸோ இது ரெண்டும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீர் மீது காற்று மற்றும் சூரிய ஒளி விழுமாறு செய்வதன் மூலமாக நுண்ணுயிர் நீக்கம் செய்யலாம். ஸோ இது மட்டும் இல்லாம குளோரினேற்றம், ஓசோனேற்றம் மட்டும் இல்லாம வெயில்ல படும் மாதிரி தண்ணியை வைக்கும்போது அது மூலமாகவும் நுண்ணுயிர் நீக்கம் பண்ணலாம். காற்றில் இருக்கும் ஆக்சிஜன் மற்றும் சூரிய ஒளியை ஆகியவை நீரில் உள்ள கிருமிகளை அழிக்கின்றன. இதுக்கு பேர் வந்து காற்றேற்றம். ஏன்னா காத்தை உள்ள அனுப்பி கிருமியை நீக்கிறாங்களே அது காற்றேற்றம். ஸோ இந்த மூணு ஸ்டேஜ்லையும் ஃபுல்லா அதுல உள்ள கிருமிகள், வைரஸ்கள் எல்லாமே நீக்கப்பட்டு நமக்கு வீடுகளுக்கு தண்ணியா கொடுக்குறாங்க. இந்த டெக்னாலஜி தான் வந்து ஆர்ஓலையும் பயன்படுத்துறாங்க. ஓகேவா? அது நீர்ல இருக்கக்கூடிய மாசு கிருமிகளை நீக்கிறதுக்கு ஆர்ஓ, ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் அப்படிங்கிற சுத்திகரிப்பான நம்ம பயன்படுத்துறோம். இது வந்து என்ன பண்ணும்னா எக்ஸ்ட்ரா வந்து சுவையும் கொடுக்கும்.
நம்ம தண்ணிக்கு. ஓகேவா? ஸோ இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த டெக்னாலஜியில் வந்து கிருமிகளை அழிக்கிறதுக்கு வந்து புற ஊதா கை கதிர்கள் இருக்கு இல்லையா, யூவி லைட்ஸ், இதை வந்து நீரில் பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தி அதில் உள்ள கிருமிகள் எல்லாத்தையுமே அழிக்கிறாங்க. ஸோ இப்படிதான் வந்து நீர் என்பது தூய்மை செய்யப்படுகிறது. கடினத்தன்மை பத்தி சொல்லியிருக்காங்க. கடினத்தன்மைனா என்ன? அதோட உப்போட அளவை பொறுத்து தான் அது கடின நீரா இல்லை மென்னீரா அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ உப்பு அதிகமாக இருக்கும்போது அது கடின நீராகும். அப்போ கடின நீர்ல நமக்கு துவைக்கும் போது டிடர்ஜென்ட்ஸோ இல்லை நம்ம லிக்விட்ஸோ யூஸ் பண்ணும்போது அது அவ்வளோவா வேலை செய்யாது. அது மட்டும் இல்லாமல் அது கரையாமல் அது என்ன உருவாக்கும், வீழ்படிவுகளை உருவாக்கும். நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, உப்பு தண்ணியில துவைச்சோம் அப்படின்னா நம்ம கையெல்லாம் கூட அந்த சோப்பு வந்து படிஞ்சிருக்கும், அதே மாதிரி ட்ரெஸ்ல எல்லாம் படிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அது வந்து கடின நீர் தான். அப்போ மென்னீரா இருக்கணும் அப்படின்னா என்ன இருக்கணும், குறைந்த அளவு உப்பு இருக்கணும். ஸோ உப்பு குறைஞ்ச அளவு கரைஞ்சிருக்கு அப்படின்னா அது மென்னீர் எனப்படும். ஓகேவா? ஸோ இது எளிதில் நுரையை உண்டாக்கி நமக்கு ஈஸியாக சலவை பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த படிகிறதுங்கிறது கடின நீர்ல வந்து நம்ம உப்பு தாதுக்கள்லாம் வந்து அதிக அளவுல கரைஞ்சிருக்கனால அது நுரைக்கு பதிலாக எதை உருவாக்கும்னா வீழ்படிவுகளை உருவாக்கும். அதுக்கு பேரு தான் ஸ்கம்முன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது என்ன பண்ணணும்னா அழுக்க நீக்கிறது ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரியான தண்ணீர்ல. அதுதான் வந்து கடின நீர்னு சொல்றோம். கடினத்தன்மைங்கிறது இரண்டு வகையா ஏற்படும் அப்படின்னு சொன்னோம். ஒண்ணு வந்து நிரந்தரமான கடினத்தன்மை, இன்னொன்னு வந்து தற்காலிகமான கடினத்தன்மை. ஸோ இந்த தற்காலிகமான கடினத்தன்மை ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் மெக்னீசியத்தோட கார்பனேட் மற்றும் பைகார்பனேட் உப்புக்கள் தான். ஸோ இந்த உப்புக்கள் வந்து அந்த சோப்புல அதிக நீர்ல அதிகமாக இருக்கும்போது நமக்கு தற்காலிகமான கடினத்தன்மை ஏற்படும். இதே இது பெர்மனண்டான கடினத்தன்மை ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னா கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தோட குளோரைடு மற்றும் சல்ஃபேட் உப்புக்கள். அந்த உப்புக்கள் அதிகமாக இருக்கும்போதுக்கு நமக்கு அந்த கடினத்தன்மை வந்து சேஞ்சே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கடின நீரோட குறைபாடுகள். ஸோ கடின நீர்னால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால துணி துவைக்க முடியாது. துணி துவைச்சாலும் அது ஸ்கம்முங்கிற ஒரு வீழ்படிவை நம்ம உருவாக்கி நமக்கு வந்து என்ன ஆகுது, துணிகளை வந்து சேதப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாத்திரம், அந்த தண்ணி பிடிச்சி வைக்கிற கொள்கலன்கள் எல்லாத்துலயுமே உப்பு படிகிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான படிவுகளை வந்து உருவாக்குது. அடுத்து தொழிற்சாலைகள்ல பயன்படுத்தக்கூடிய பாகங்கள்ல ஃபுல்லாவே இந்த உப்பு போய் படிகிறதுனால அந்த பாகங்களோட செயல்திறனை குறைக்குது. அதே மாதிரி இந்த உப்பு தண்ணி, அதாவது இந்த கடின நீரை அதிக நாள் நம்ம உட்கொண்டோம் அப்படின்னா அது நமக்கு வயிற்று உபாதைகளை கூட ஏற்படுத்தும். ஸோ இதான் வந்து கடின நீரின் குறைபாடுகள். அண்ட் அந்த பாகங்கள்ல எப்படி உப்பு படிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இங்க ஒரு படத்துல காமிச்சிருக்காங்க. அடுத்து எப்படி வந்து இந்த கடினத்தன்மையை நீக்கிறது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து கொதிக்க வைக்கிறது. ஸோ இது வந்து பெர்மனன்ட் கிடையாது, பட் கொதிக்க வைக்கும் போது நமக்கு தற்காலிகமா கடினத்தன்மை வந்து நீக்கப்படும். ஸோ தற்காலிகமா நீக்கப்படுதுன்னா என்ன இருக்கும், அதுல என்ன உப்பு இருக்கும், கால்சியம் மட் calcium carbonate, calcium hydrogen carbonate சிதைவடைந்து கரையாத கால்சியம் கார்பனேட்டா உருவாகுது. ஸோ இதை வீழ்படியும், இந்த வீழ்படிவதன் மூலமா அந்த கார்பனேட்டுகளை நீக்கிட்டோம் அப்படின்னா அது தற்காலிக கடினத்தன்மையை நீக்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து சலவை சோடாவை சேர்க்கிறது. சலவை சோடா சேர்க்கிறது மூலமா நிரந்தரமான கடினத்தன்மையை நமக்கு நீக்க முடியும். ஓகேவா? ஸோ அந்த சலவை சோடாவில் குளோரைடு மற்றும் சல்பேட்டுகளை கரையாத கார்பனேட் உப்பா மாற்றிடும். ஸோ அப்படி மா மாற்றி அந்த உப்புகள் எல்லாமே படிஞ்சு அதன் மூலமா அதை நம்ம நீக்க முடியும். அடுத்து இன்னொரு மெத்தட் வந்து அயனி பரிமாற்றம். ஸோ அயனி பரிமாற்றமும் நிரந்தரமா, ஓகேவா, மா கடினத்தன்மை நீக்கக்கூடிய ஒரு மற்றொரு முறையா இருக்குது. ஸோ இங்க வந்து இந்த நீரை அயனி பரிமாற்றம் செய்யக்கூடிய பிசுன்களுள் அனுப்பும் போது கால்சியம் மற்றும் மக்னீசியம் அயனிகள் சோடியம் அயனியா மாற்றப்படுது. இதுதான் வந்து கடின நீரை மென்னீரா மாத்துது. ஓகேவா? ஸோ அந்த உப்புகள் எல்லாமே சோடியம் அயனிகளாக மாறுகிறது. அடுத்து வாழை வடித்தல் அப்படிங்கிற மெத்தட். இது வந்து தற்காலிகமாகவும் நீக்கலாம், இந்த முறை மூலமா நிரந்தரமாகவும் நீக்க முடியும். ஸோ இந்த முறையில என்ன பண்ணுவாங்கன்னா காய்ச்சிய நீர் வாழை வடிநீர். இந்த முறையில காய்ச்சக்கூடிய நீருக்கு பேரு தான் வாழை வடிநீர். இந்த வாழை வடித்தல் மெத்தட் மூலமா காய்ச்சக்கூடியது. இது வந்து தூய்மையான நீராகும், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சுத்தமான நீராகவும் இந்த மெத்தட்ல கிடைக்குது, வா காய்ச்சி வடித்தல் மெத்தட் மூலமா. அடுத்து வாழை வடிநீர் மற்றும் காய்ச்சிய நீர் சுவையாக இருப்பதில்லை. நமக்கு தெரியும், நம்ம தண்ணியை ஹீட் பண்ணி குடிக்கும்போது அது டேஸ்டா இருக்காது. அதே மாதிரிதான் வாழை வடிநீரும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் நல்ல குடிநீர், சுவையான குடிநீர் அப்படின்னா அதுல காற்று, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் தாதுக்கள் கரைந்துள்ளதுனாலதான் நமக்கு டேஸ்டா இருக்கு. அது எல்லாமே இல்லாம இருக்கும்போது நமக்கு அது சுவையாக இருப்பதில்லை. அடுத்து நீர் மாசுபடுதல். நீர் மாசுபடுதல் அப்படிங்கிறது நிறைய விதத்துல நடக்குது. மெயினா வந்து மனிதனோட செயல்களின் விளைவாதான் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா தேவையில்லாத வேதிப்பொருளா இருக்கட்டும், கழிவு நீர், திடக்கழிவு நீர், இது எல்லாமே தண்ணியில கொண்டு போய் ஜாயின் ஆகும்போதுதான் நமக்கு நீர் மாசுபாடு அறிகிறது. இதுல என்னன்னா இயற்பியல் மாற்றமும் நடக்கும், வேதியியல் மாற்றமும் நடக்கும் நீர்ல. அது மட்டும் இல்லாம உயிரியல் மாற்றங்கள் கூட ஏற்படுத்தும். இது எல்லாமே இந்த மாசுபடுத்துதலை உருவாக்குது. இது மாசுபடுறதுனால நமக்கு தரம் குறைஞ்சு நம்ம பயன்படுத்த முடியாத அளவு வந்து நமக்கு அந்த தண்ணீர் வந்து மாறு மா மாசுபாடு அடையுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தமிழகத்தோட நீர் ஆதாரங்கள். ஸோ நம்ம தமிழகத்துல பார்த்தீங்கன்னா ஆறு, குளம், ஏரி அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு. அண்ட் மொத்தமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒண்ணு நீர்த்தேக்கங்கள் இருக்குது, பதினேழு பெரிய ஆற்றுப்படுகைகள் இருக்குது, தோராயமா நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு குளங்கள் வந்து இருக்குது. ஸோ இதன் மூலமா தான் நமக்கு நீர் என்பது கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நிலத்தடி நீர் ஆதாரங்கள் வந்து நீர் படுகைகள் என்று அழைக்கப்படுகின்றன. நீர் படுகைகள்னு சொல்றாங்க இல்லையா, அது என்னன்னா நிலத்தடி நீர்ல இருந்து, நிலத்தடி மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய நீர், ஆழ்துணை கிணறு, அப்புறம் திறந்த கிணறுகள் மூலமா நமக்கு இது கிடைக்குது.
அடுத்து பூமியின் மீது காணப்படக்கூடிய நீர்ல நைன்டி பர்சன்டேஜ் நம்ம எதுக்கு தான் பயன்படுத்துறோம்? நீர்ப்பாசனத்திற்கு, விவசாயத்துக்கும் நீர்ப்பாசனத்திற்கு தான் பயன்படுத்துறோம். அண்ட் நீர் நீர் மாசுபாட்டு மூலங்கள் எதன் மூலமா இந்த மாசுபாடு நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து வீட்டு உபயோக டிடர்ஜென்ட் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ற சோப்பா இருக்கட்டும் டிட்டர்ஜென்ட்டா இருக்கும், அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்துருக்காங்க, அதுதான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நம்ம அந்த டிட்டர்ஜென்ட்ஸ் இதெல்லாம் வந்து பயன்படுத்துறதை வந்து குறைக்கணும். இது என்ன ஆகுது அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய அந்த சிதைவடையாத வேதிப்பொருட்கள் இருக்கும் இந்த டிட்டர்ஜென்ட்ல. இது போய் தண்ணிலையும் நிலத்தடி நீரையும் போய் சேரும்போது அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மீன் உயிரினங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம யூஸ் பண்ற shampoo, face wash, shower gel, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட், இது எல்லாத்துலேயுமே நெகிழி துண்டுகள் வந்து சேர்க்கப்படுது. அதை வந்து மைக்ரோபீட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் என்ன ஆகுது, போய் நீர்நிலைகளை சேர்ந்து நீரை மாசுபடுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா கெமிக்கலுமே ஃபைனலாக எங்கே போகுது, தண்ணிக்கு தான் போகுது. அப்படிங்கிறப்போ அது மாசுபாடை ஏற்படுத்துது. அடுத்து கழிவு நீர், நம்ம வீட்டு உபயோக பொருட்களா வீட்டு உபயோக பயன்பாட்டிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு நீரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம வீட்டுல இருந்து வெளியேறதுக்கு முன்னாடி அந்த இது கழிவு நீரை வந்து சுத்திகரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நதியிலேயோ ஏரியிலையோ போய் அந்த தண்ணியை கலக்கிறதுக்கு முன்னாடி சுத்திகரிச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து குறைக்கலாம். அப்படி சுத்திகரிக்கப்படாம இருக்கும்போது அது மாசுபாட்டை ஏற்படுத்தும். இதனால என்ன ஆகும்னா நுண்ணுயிரிகள் வந்து பரவுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து இந்தியால மிகப்பெரிய நீர் மாசுபாட்டு மூலம் வந்து சுத்திரி சுத்திகரிக்கப்படாத கழிவு நீராக தான் இருக்கு. ஓகேவா? ஸோ துணி துவைக்கிறது, சமைக்கிறது, குளிக்கிறது, இதுல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு சராசரியா நூத்தி முப்பத்தஞ்சு லிட்டர் ஒருத்தருக்கு மட்டும். அப்பனா பாத்துக்கோங்க, ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு, ஒரு வருஷத்துக்குங்கிறப்போ எவ்வளோ தண்ணீர் நம்ம யூஸ் பண்றோம், அவ்வளோ தண்ணீரும் மாசுபாடு அடையுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து வீட்டு உபயோக திட மற்றும் நெகிழி கழிவுகள், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய திடக்கழிவுகளா இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், எல்லாம் எங்க போய் ஜாயின் ஆகும், ஏரி, ஆறு, கடல் போன் அதுலதான் போய் ஜாயின் ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த நெகிழி பிளாஸ்டிக்லாம் வந்து மக்காது இல்லையா? ஸோ அது எல்லாமே போய் இந்த தண்ணி போகிற பாதையில ஃபுல்லாக அடைச்சிட்டு அங்கிட்டு மலேரியா, டெங்கு இந்த மாதிரியான நோய் கிருமிகளை பரப்புது. அதனால உயிரினங்கள் பாய பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து விவசாயம், விவசாயத்துக்கு தான் அதிகமான நைன்டி பர்சன்டேஜ் தண்ணியை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ விவசாயத்துல பயன்படுத்தக்கூடிய உரமா இருக்கட்டும், பூச்சிக்கொல்லியா இருக்கட்டும், பூஞ்சைக்கொல்லியா இருக்கட்டும், எல்லாமே எங்க போகுது, மழை பெய்யும் போது அது கரைஞ்சு ஆறு, குளம், ஏரி அப்படின்னு போய் நீர்நிலைகள்ல தான் ஜாயின் ஆகுது. அப்ப அங்க என்ன ஆகுதுன்னா நைட்ரேட் மற்றும் பாஸ்பேட் போன்ற ஊட்டச்சத்துக்களோடு சில நச்சுத்தன்மை கொண்ட வேதிப்பொருட்களும் நீர்நிலையில சேருது. இதுக்கு பேரு யூட்ரோஃபிகேஷன். யூட்ரோஃபிகேஷன்னா என்னன்னா இந்த உரங்கள்ல இருக்கக்கூடிய நைட்ரேட், பாஸ்பேட் போன்ற ஊட்டச்சத்துக்கள்ல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை கொண்ட வேதிப்பொருட்கள் வந்து நீர்நிலையில சேரக்கூடியதான் யூட்ரோஃபிகேஷன். இது வந்து நீர்வாழ் உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து தொழிற்சாலை கழிவு. தொழிற்சாலைகள்ல இருந்து மெயினா கழிவுன்னு பார்த்தோம்னா, மாசுபடுத்தக்கூடிய கழிவுன்னு பார்த்தோம்னா ஈயம், பாதரசம், சயனைடு, காட்மியம் இந்த மாதிரி நச்சுக்கழிவுகளை வெளியிடுகின்றன. நச்சுக்கழிவுகள் தொழிற்சாலையிலேருந்து வர்றது எல்லாமே சுத்திகரிக்கப்படாம கொண்டு போய் நீர்நிலையில ஜாயின் ஆகுறதுனால இதுவும் வந்து அங்க உள்ள உயிரினங்களை பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து காய்கறிகளை விளைவிப்பதற்கு நம்ம வந்து பிளாஸ்டிக் பேப்பர்ஸ்லாம் பயன்படுத்துறாங்க இல்லையா, அது அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தாள்களை வந்து அப்படியே மண்ணிலே உழவு செஞ்சிருவாங்களாம். அப்ப என்ன ஆகும்னா அந்த நெகிழி எல்லாமே, அந்த பிளாஸ்டிக் எல்லாமே சின்ன சின்ன துண்டா உடைஞ்சு அங்க மண்ணுல இருக்கக்கூடிய மண்புழுக்கள் அதை பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுருது. ஸோ அப்ப அந்த மண்புழுக்களோட ஆரோக்கியத்துக்கும் மண்ணுக்கும் இது வந்து தீங்கு விளைவிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து எண்ணெய் கசிவுகள். ஸோ எண்ணெய் கசிவுகள் கடல் படுகைக்கு கீழே வந்து நிறைய பெரிய கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு இருப்புகள்லாம் இருக்கும். அது கசிகிறதுனால அதுல இருந்துமே வந்து நமக்கு நீர் வந்து மாசுபாடு அடைபடுது. இது என்ன பண்ணும்னா இந்த எண்ணெய்கள் நீரோட மேற்பரப்புல மிதக்கும் எண்ணெய்கள் வந்து சூரிய ஒளி உள்ள போற போறதை தடுக்குது. ஸோ சூரிய ஒளி இல்லைன்னா எப்படி ஆக்சிஜன் கிடைக்கும்? ஓகேவா? அது மட்டும் இல்லாம அந்த சூரிய ஒளியில இருந்து என்னது ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடிய உயிரினங்களுக்கு சூரிய ஒளி கிடைக்கலன்னா அதனால வாழ முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த இந்த எண்ணெய் வந்து காற்றுல உள்ள ஆக்சிஜனை, நீர்ல உள்ள ஆக்சிஜனோட அளவை குறைக்கிறதுனால கடல் உயிரினங்களுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்துது. ஸோ இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய மாசுபாடுன்னு சொல்றாங்க. அடுத்து வெப்பம். ஸோ வெப்பம்ங்கிறது அனல் மின் நிலையங்கள், அணுமின் நிலையங்கள், அப்புறம் தொழிற்சாலைகளை குளிரூட்டுறதுக்கு தேவையாக தேவைக்காக அதிக அளவு நீரை பயன்படுத்துறாங்க. ஸோ இப்படி பயன்படுத்துறதுனாலையும் அதிக அளவு வெப்பநிலையோடும் சில வேதிப்பொருட்களை வெளியேற்றுது. இந்த வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால நீர்ல கரைஞ்சிருக்கக்கூடிய ஆக்சிஜனோட அளவு குறையுது. அதனால உயிரினங்கள் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாமே இந்த காரணங்களால தான் நீர் மாசுபடுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பொதுவான மாசுபடுத்திகள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா வீட்டு உபயோக மாசுபடுத்திகள், வேளாண் மாசுபடுத்திகள் மற்றும் தொழிற்சாலை மாசுபடுத்திகள் இதுதான். அண்ட் இந்த அட்டவணையில கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு மாசுபடுத்திகளும் என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்துது அப்படின்னு. சோடியம் சல்பேட் மற்றும் பாஸ்பேட் இது எதுல இருக்குன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டிட்டர்ஜென்ட்ல இருக்கு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா மனிதர்கள வளர்ச்சி, இனப்பெருக்கம், நரம்பியல் நச்சுத்தன்மை, நாளமில்லா சுரப்பிகள் சீர்குலைகிறதெல்லாம் நடக்குது. பாஸ்பேட் என்ன பண்ணும்னா பாக்டீரியா மற்றும் ஆல்காவை வேகமா வளர வைக்கிறது. அப்ப இது அதிகமா தண்ணியில பாக்டீரியாவோ ஆல்காவோ இருக்கும்போது அது என்ன பண்ணும், நீர்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை வந்து எடுத்துக்கிறோம். அப்ப விலங்குகளுக்கோ தாவரங்களுக்கோ தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்காது.
இதுவும் வந்து ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் மற்றும் நுண்ணுயிரிகள். இது வந்து நெகிழி ஆடை, முடி அழகு மற்றும் தோல் பொருட்கள்ல இருந்து இந்த மாதிரியான மாசுபாடு ஏற்படுது. ஸோ அப்போ இது ஃபுல்லாக ஏரி, ஆறு, கடல் எல்லாத்தையுமே சென்றடைகிறதுனால நச்சுத்தன்மை கொண்ட வேதிப்பொருட்களை இது கவருது. கடல்வாழ் உயிரினங்கள் வந்து என்ன பண்ணும், இந்த பிளாஸ்டிக்களெல்லாம் உணவாக எடுத்துக்கொள்ளும் போது அதோட உணவுச் சங்கிலியை வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து வேளாண்மையில பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லிகள், டிடிடின்னு சொல்றோம், டைக்ளோரோ டைஃபினைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன், அதான் டிடிடி. ஓகேவா? ஸோ இதோட எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது வந்து பூச்சிக்கொல்லி. ஸோ இந்த பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் போது இது என்ன பண்ணும்னா பூச்சி, விலங்கு, மனிதர் இவங்களோட மத்திய நரம்பு மண்டலத்தை தான் பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உணவு சங்கிலியிலையும் இது பாதிப்பை ஏற்படுத்துது. அடுத்து நைட்ரேட் மற்றும் பாஸ்பேட், இது வந்து உரங்களா பயன்படுத்துறோம். இந்த நைட்ரேட் அண்ட் பாஸ்பேட் வந்து அகைன் நம்ம மேலே பார்த்த மாதிரி தான் பாக்டீரியா அண்ட் ஆல்காவை வேகமாக வளர வைக்கும். அது நீர்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எல்லாமே அதை எடுத்துக்கிறதுனால மற்ற உயிரினங்களுக்கு அது கிடைக்கிறது கிடையாது. ஃபைனலாக தொழிற்சாலையில, ஸோ தொழிற்சாலை கழிவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேதியியல், ஜவுளி, தோல் தொழிற்சாலை மற்றும் திடக்கழிவுகள்ல இருந்து மெர்க்குரி, ஈயம், கேட்மியம், குரோமியம், ஆர்சனிக் போன்ற கழிவுகள்லாம் வெளியேறுது. ஸோ இது எல்லாமே என்ன ஆகுது, தாவரம், விலங்கு, பாக்டீரியா எல்லாத்துக்குமே நஞ்சாதான் இருக்கு. நிலத்தடி நீரை மாசுபடுத்துது, மனித ஆரோக்கியத்தை பாதிக்குது அப்படிங்கிறத இங்க சொல்லியிருப்பாங்க. அடுத்து மைக்ரோ பிளாஸ்டிக். மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படிங்கிறது என்னன்னா ஒவ்வொரு நன்னீர் மூலத்திலும் நுண்ணிய நெகிழி துண்டுகள் காணப்படுகிறது. ஸோ எந்த தண்ணி எடுத்துட்டாலும் அதுல வந்து மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஆர்டிக் அண்டார்டிக் பகுதியில கூட ஆஹ் ஐயாயிரம் மீட்டர் ஆழம் கொண்ட ஆழ்கடல் தளத்தின் அடிப்பகுதி வரை இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கெல்லாம் மனுஷங்க போனதே இல்லை. அந்த குளிர் பிரதேசத்துல கூட எவ்வளோ ஆழத்துல கூட அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குன்னா எந்த அளவுக்கு நம்ம பிளாஸ்டிக்கை வந்து பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா? ஸோ உலகம் முழுவதும் பாட்டிலில் அடைக்கப்பட்ட நீர் மற்றும் குழாய் நீரில் நுண்ணிய நெகிழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில கூட இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை குறைக்கணும். அதே மாதிரி டிடர்ஜென்ட்ஸ்லாம் வந்து மக்கக்கூடிய டிடர்ஜென்ட்ஸாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பருத்தி போன்ற இயற்கை இலைகள்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஆடைகளை ஆடைகளை வந்து நம்ம ட்ரெஸ்ஸை வந்து யூஸ் பண்ணணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நெகிழிகள் போன்ற கழிவுகளை நீர்நிலையில் வீசக்கூடாது. அதே மாதிரி வீட்டு கழிவுகள் எல்லாம் மறுசுழற்சி செய்யணும். செய்ய முடியாததை மட்கும் தன்மையா பிரிக்கணும். இப்ப நம்மளோட கார்பரேஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னே வீட்டுல இருந்து வாங்கிட்டு போறாங்க. ஸோ அப்படி பிரிக்கும் போது அதனால அதை மக்கக்கூடிய குப்பைகளை நம்மளால ஈஸியா ரீசைக்கிள் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டு கழிவறைகளிலிருந்து, ஓகேவா? ஸோ கழிப்பறைகளை சுத்தப்படுத்தும் தோட்டங்களை தோட்டங்களுக்கு அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணணும். மறுசுழற்சி செஞ்சு நம்ம வீட்டிலேயே ரீசைக்கிள் பண்ணி நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாசுபாடு வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்துறதுக்கு பதிலாக உயிரிய பூச்சிக்கொல்லிகளை பயோ ஃபெர்டிலைசர்ஸ் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதை குறைக்கலாம். அதே மாதிரி மாட்டு சாணம், தோட்டக்கழிவு, சமையலறை கழிவு இதுல இருந்துலாம் உரம் தயாரிச்சு நம்ம த தாவரங்களுக்கு பயன்படுத்தணும். அதுக்கப்புறமா தொழிற்சாலையிலிருந்து வெளியேறக்கூடிய நீரை வந்து சுத்திகரிச்சு தான் வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணோம்னா நீர் மாசுபாட்டை குறைக்க முடியும். முற்றிலுமா அகற்ற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. பட் குறைக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. ஸோ இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது வந்து ஃபோர்டீன்த் லெசன் ஃபோர்டீன்த் லெசனை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.